ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்னுடைய மார்னிங் ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறீங்க. அது என்னோடய மார்னிங் ரொட்டீன் இப்படி தான் இருக்கும். நான் என்னென்ன வேலை செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் எடுத்தது அப்படியே போடுறேன் பாருங்கள். பக்கத்தில் சர்ச்சில் வந்து மோட்டிவேஷன் ஸ்பீச்சு சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸ்கூல் ஓப்பன் ஆக போகுதுல்ல, அதுக்காக ஸ்பீச்செல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஏழை பணக்காரங்க அந்த மாதிரி யாரும் இல்லை, எல்லாருக்குமே கடவுளோட ஆசீர்வாதம் இருக்கும், கர்த்தர் எல்லாருமே ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் இருக்குது பக்கத்தில். அங்கே வந்து மோட்டிவேஷன் ஸ்பீச்செல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கேட்டுக்கிட்டே நான் ஒரு சில வேலையெல்லாம் செஞ்சேன். அது என்னென்னு செய்ய பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த அலரி பூவெல்லாம் இருந்தது, அது பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. நேற்று வேறு மழை பெஞ்சிருந்தது, அது அழகாக இருந்தது. பக்கத்துலேயே வாழை செடி ரெண்டு செடி ரெண்டு கன்று நட்டு வச்சுருக்கோம். அது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தேன். இப்போ அவங்க சொல்கிற பீச்செல்லாம் கேளுங்க. நான் வாய்ஸ் இது பண்ணிட்டு அப்படியே போடுறேன், எப்படி இருக்குன்னு கேட்டு பாருங்கள்.
அவங்க தான் நல்ல பணக்காரங்களா இருக்காங்க, நான் தான் ஏழை. தம்பி கவனி, அப்படி ஒரு நாள் நீ நினைக்காத. உன்னை படைச்ச கடவுளுக்கு ரொம்ப நான் தான். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே குண்டு குண்டா தான் இருப்பேன். நல்லா என்னை குண்டம்மாம்பாங்க, மேக்னம்மாம்பாங்க, ரோடு ரோலர்ம்பாங்க. ரோடு சுற்றுவாங்கல்ல, ரொம்ப கவலையா எங்க அம்மா மிஞ்சி அழுவேன். ஜாக்கிம்பாங்க, கருப்பின்னு சொல்லுவாங்க. எங்க அம்மா என்ன சொல்லுவாங்க, சொல்றாங்கம்மா, ரோடு ரோலர்னு சொல்றாங்க, கருப்பி சொல்றாங்க. எங்க அம்மா சொல்லுவாங்க, கருப்பு தான் கருப்பி வளர்ப்ப, நீ பயப்படாதன்னு சொல்லுவாங்க. சரியா? ஏசப்பாவுக்கு நீங்க ஒவ்வொருத்தரும் யாரு ரொம்ப முக்கியமானவங்க. இளவரசன் கவுனி. ஒவ்வொருத்தரும் ஏசப்பாவுக்கு முக்கியமானவங்க. ஏசப்பா உங்க ஒவ்வொருத்தரையும் நேசிக்கிறாங்க. தம்பி கவனி, சரியா? ஐயோ நான் தான் இருக்கேன், ஒரு நாள் நினைக்காத.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஏற்ற தாழ்வு எல்லாருக்குமே வரும். இன்றைக்கி பிச்சைக்காராக இருக்கிறவங்க நாளைக்கு பணக்கார ஆவாங்க. எங்கள் வீட்டில் வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன ரோடு ரோலர் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. நான் இப்போ ஸ்லிம்மாக இருக்கேன், நம்ம முயற்சி செய்தால் முடியாதது எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்ச நேரம் அப்படியே காதில் கேட்டுட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எடுத்துகிட்டு எங்கள் வீட்டை சுற்றி இந்த இட்லி பூச்செடி, துளசி செடி, துளசி எல்லாம் நிறைய இருக்குது பாருங்கள். இதெல்லாம் துளசி செடி அவ்வளோ சூப்பராக இருந்தது. சரி இதெல்லாம் இருக்கட்டும், பக்கத்தில் கொஞ்சம் பில்லாக இருந்தது, அதை களை வெட்டலான்னு சொல்லிட்டு தான் போயிட்டு இருந்தேன். அப்படியே ஒரு ரோஸ் செடி, இதை அறுக்கவே இல்லை நான், அப்படியே விட்டுட்டேன். காஞ்சி அப்படி செடியிலே இருக்கட்டும், அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. செம்பருத்தி செடியெல்லாம் இருந்தது, மல்லிகைப்பூ செடியும் இருக்குது, கனகாம்பரம் இருந்தது. சரி கனகாம்பரத்தை அறுத்துடலாம், ஏன்னா பாப்பாவும் நானும் வச்சுக்கலாம், ஈவினிங்காக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் அறுக்கலான்னு சொல்லிட்டு மொத்த கனகாம்பரமும் அறுத்தேன் நான். இங்கேருந்து அந்த நீட்டுக்கு இருக்குது, அது மொத்தத்தையும் அறுத்துட்டேன். அறுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து களை வெட்டலான்னு சொல்லிட்டு உங்கள் பக்கத்தில் எதனா இருந்தால் எதனா நம்ம செடி வைக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த கொத்தமல்லி அந்த மாதிரி எதனா போடலான்னு சொல்லிட்டு நான் இந்த இடத்த சுத்தம் பண்ணலான்னு சொல்லிட்டு களை வெட்டிகிட்டு இருக்கேன் பாருங்கள்.
களை வெட்டி முடிச்சுட்டு அந்த எடுத்துகிட்டு வந்த மல்லிகைப்பூவெல்லாம் கட்டி வச்சிடலான்னு சொல்லிட்டு கட்டி வச்சுட்டு இருந்தேன். மொத்தமாக வெட்டிட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்தேன். நம்ம வீட்டில் சின்ன சின்ன வேலைங்களை செஞ்சாலே வீட்டில் இருக்கிறவங்க சும்மா தான் இருக்கிற, எப்போ இதுக்கும் வீட்டில் என்ன பண்ணுற, சும்மா தானே இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. வீட்டில் இருந்து பார்த்தா தான் தெரியும் அவங்க என்னென்ன வேலை செய்கிறாங்கன்னு. நான் காலையில் எழுந்து வாசல் பெருக்கி தண்ணி போட்டு கோலம் போட்டு பாத்திரம்லாம் கழுவி தண்ணியெல்லாம் பிடிச்சி ஊற்றிட்டு ஹஸ்பண்டுக்கு சாப்பாடு செஞ்சு அவரை சாப்பிட வச்சு அவரை அனுப்பிட்டு அதுக்கப்புறமா பாப்பா நான் குளிச்சுட்டு பாப்பாவை குளிக்க வச்சு அவளுக்கு சாப்பாடு ஊட்டி அவளை தூங்க வச்சு அவள் தூங்குற நேரத்தில் தான் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்ய முடியும். அதாவது களை கொத்துறது, வீட்டில் இருக்கிற வேலை, வீடை சுத்தம் பண்ணுறது. ஸோ நம்ம தனியாக இருந்தால் கூட பரவாயில்ல, கூட ஒரு கை குழந்த, அதாவது நடக்கிற கால் வந்துட்டு குழந்தைய வச்சுக்கிட்டு வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்பவுமே கஷ்டம். அவள் தூங்குறப்ப தான் ஒரு சில வேலையெல்லாம் செய்ய முடியும். நான் அவள் தூங்குறப்ப தான் இந்த வேலையை செஞ்சேன். ரொம்ப பில்லாக இருக்குது, மழை பெஞ்சதுக்கு அதுக்கு கொஞ்சம் நல்லா இருந்தது வெட்டுறதுக்கு, களை வெட்டுறதுக்கு. அதனால் வெட்டிடலான்னு சொல்லிட்டு நான் வெட்டி விட்டேன். இந்த இடத்துல என்ன விதை போடலான்னு சொல்லுங்கள். கொத்தமல்லி போடலாமா, அப்படி இல்லைன்னா தக்காளி மிளகாலாம் இருக்குது, அந்த விதை எதுனா போடலாமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அது அப்படியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு மாவு அரைக்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் அரைச்சிட்டேன். அரைச்சி அதை வச்சுட்டேன். நான் அறுத்துட்டு வந்தோம்ல அந்த மல்லிகைப்பூ பறிச்சுட்டு வந்த கனகாமரம், மல்லிகைப்பூ இல்லை கனகாமரம் மட்டும்தான் இருந்தது. சரி அதை கட்டலான்னு சொல்லிட்டு பாப்பா தூங்கிட்டுருக்கா, அவள் தூங்கட்டும், அவளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பூ மொத்த பூவும் கட்டி வச்சுட்டேன். ஒரு முழம் வந்தது ஃப்ரெண்ட்ஸ், மொத்தமாக ஒரு முழம் பூ தான் வந்தது. சரின்னு அதை கட்டி வச்சுட்டேன். வச்சுட்டு ஈவினிங்காக தான் வச்சுக்குவேன் நான் பூவு. நிறைய யார் யாரெல்லாம் இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். இதை கட்டி வச்சுட்டு துணி துவைக்கலான்னு சொல்லிட்டு துணி துவைக்கிறதுக்காக போயிட்டேன். அது நெக்ஸ்ட்டு வீடியோவில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. எந்த மாதிரி வீடியோ போடலான்னு சொல்லுங்கள். உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய மார்னிங் ஈவினிங் ரொட்டீன் மொத்தமே இந்த மாதிரி தான் இருக்கும். காலையில் எழுந்துக்கிறது, வீட்டு வேலை செய்கிறது, மதியம் கொஞ்ச நேரம் முடிஞ்சால் பாப்பா தூங்குறப்ப இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு டைம் இருந்தால் கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்துப்பேன். அப்படி இல்லைன்னா அதுவும் இல்லை, நைட்டு திரும்ப ஈவினிங் 4 மணிக்கு மேலே சாமான் இருந்து நம்ம பகலெல்லாம் யூஸ் பண்ண ஒரு சில சாமானெல்லாம் இருக்கும், அதெல்லாம் கழுவிட்டு சாப்பாடு செஞ்சுட்டு கொஞ்ச நேரம். இந்த வெயில் காலம் வந்ததும் சீரியல் கூட பார்க்கறதில்ல ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு முழம் பூ வந்திருக்கு. இதெல்லாம் வேஸ்ட்டாகவே.
பார்க்காம டிவி கொஞ்ச நேரம் பார்ப்பேன், அதுவும் பார்க்கறதில்ல. பார்த்துட்டு படுத்து தூங்கிடுவேன். இதுதான் என்னுடைய டே ரொட்டீனாக இருக்கும்.